வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு தேரழுந்தூர் தேவாதிராஜன் பெருமாள் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரெழுந்தூரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆமருவியப்பன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருமங்கையாழ்வாரால் 45 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 10வது திவ்ய தேசமாகும். சுவாமி செங்கமலவல்லி தாயார் சமேத ஸ்ரீ தேவாதிராஜன். இக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ தேவாதிராஜன் என்ற பெயரிலும் உற்சவர் ஆமருவியப்பன் என்ற பெயரிலும் அருள்பாலிக்கின்றார். ஆமருவியப்பன் என்றால் பசுவை மேய்ப்பவன் என்று பொருள். இத்தலத்தில் இறைவன் மாடு மேய்த்து கொண்டு இருந்தபோது உபரிசரவசு என்ற தேவலோக அரசன் ஆகாய மார்க்கமாக தேரில் சென்றான். அந்த தேரின் நிழல் பட்டு பூமியில் மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டது. இதனால் இறைவன் பசுக்களை காப்பாற்ற அந்த தேரை தடுத்து நிறுத்தி பூமியில் அழித்தார். இதனால் இறைவன் பசுக்களை காப்பாற்ற அந்த தேரை தடுத்து நிறுத்தி பூமியில் அழுத்தினார். இவ்வாறு தேர் பூமியில் அழுத்திய ஊரே தேரெழுந்தூர் என்று அழைக்கப்பட்டது. பசுக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்திய அரசனுக்கு கோஹஸ்தி தோஷம் உண்டாக்கவே மன்னன் சுவாமிக்கு 1000 குடங்கள் வெண்ணெய் சமர்ப்பித்து முறையிட்டு பிரார்த்தனை செய்து கோஹஸ்தி சாபம் நீக்க பெற்றான் என்பது வரலாறு. உற்சவர்கள் மன்னன் கோஹஸ்தி சாபம் நீக்க பெற நிகழ்வை ஒட்டி இப்போதும் வருடத்தில் 2 நாட்கள் தை அமாவாசை தினத்திலும் புரட்டாசி கடைசி சனிக்கிழமையிலும் மூலவர் பெருமாளுக்கு 1000 குடம் வெண்ணெய் உற்சவம் நடைபெறுகிறது. மேலும் இந்த கோவிலில் பெருமாளுக்கு வைகாசி மாசத்தில் தேர் திருவிழா, பிரம்ம உற்சவம், கார்த்திகை உற்சவம், பகல் பத்து, ராப்பத்து உற்சவம், தெப்போற்சவம், தாயாருக்கு தனியாக பிரம்ம உற்சவம், பவித்ரதோற்சவம் ஆகிய உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. கருட விமானம். இந்த கோவிலில் கருட விமானம் உள்ளது மற்றொரு சிறப்பாகும். 107 திவ்ய தேசங்களிலும் சுவாமியின் எதிரே உள்ள கருடாழ்வார் இந்த தலத்தில் மட்டும் சுவாமிக்கு விமானம் கொடுத்து சுவாமிக்கு பக்கத்திலேயே அருள்பாலிக்கிறார். மேலும் சுவாமிக்கு வலதுபுறத்தில் பிரகலாதன் இத்தலத்தில் மட்டுமே உள்ளார். உக்கிரமாக காட்சியளித்த சுவாமியிடம் பிரகலாதன் சாந்த சொரூபியாக கண்ணன் உருவில் காட்சி தர வேண்டுகோள் வைத்ததை தொடர்ந்து இத்தலத்தில் பிரகலாதனை அருகில் வைத்துக்கொண்டு சுவாமி கண்ணனாக சாந்த சொரூபியாக காட்சி அளிக்கிறார். மேலும் இத்தலம் மார்க்கண்டேயன் தவம் செய்த தலமாகும்.
ராஜபதவி இக்கோவிலில் திருமண வரம் வேண்டுவோர், புத்திர பாக்கியம் வேண்டுவோர் வெண்ணெய் மற்றும் எண்ணெய் தந்து வழிபட தோஷங்கள் நீக்கப்பெற்று வேண்டிய வரம் பெறுவர். இத்தலத்தில் வேண்டுவோருக்கு ராஜ பதவி கிடைப்பதுடன் ராஜ பதவியை பெற ஏதேனும் தடைகள் ஏற்பட்டால் அத்தடைகள் நீங்கும். இக்கோவிலின் தலவிருட்சம் பலாமரம் ஆகும். தல தீர்த்தம் இக்கோவிலின் முன்பு தரிஷ புஷ்கரணி உள்ளது. தரிஷம் என்றால் அமாவாசை. அமாவாசை என்று உருவானதால் இது தரிஷ் புஷ்கரணி எனப்படுகிறது. மேலும் கஜேந்திர புஷ்கரணி என்ற தீர்த்தமும் உள்ளது. கம்பர் சிலை. கவி சக்கரவர்த்தி கம்பர் தேரெழுந்தூரில்தான் பிறந்தார். இதனால் இக்கோவிலில் கம்பருக்கு படைப்பு சிற்பம் உள்ளது. இந்த சிலை சேதமானதால் 1972இல் அமைக்கப்பட்ட புதிய சிலையும் அதன் அருகிலேயே உள்ளது. இக்கோவிலின் எதிரில் சிவாலயமான வேதபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது சிறப்பு அம்சமாகும். அகத்திய முனிவருக்கு சைவ கோவிலில்தான் சிலைகள் இருக்கும். ஆனால் இக்கோவிலில் அகத்தியருக்கு சிலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலின் எதிரே தனி கோவிலில் திருமங்கையாழ்வார் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். அரசனின் ஆணவத்தை அடக்கிய கிருஷ்ணர் தேவாதிராஜ பெருமாள் இங்கு நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். பெருமாளுக்கு இடதுபுறம் கருடாழ்வாரும் வலதுபுறம் பிரகலாதரும் இருக்கிறார்கள். காவேரி தாய் பெருமாளை மண்டியிட்டு சேவித்துக் கொண்டிருக்கிறாள். கம்பரின் அவதாரத்தலம் இது. கம்பர் நரசிம்ம அவதாரம் பற்றி இங்குதான் பாடினார். கம்பருக்கும் அவர் மனையாளர்களுக்கும் கோவிலுக்குள் சிலை எழுப்பியிருக்கிறார்கள். திருமங்கையாழ்வாராலும் மணவாள மாமுனிகளாலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திவ்ய தேசம் இது. இங்கு யோக நரசிம்மர், வாசுதேவர், விஸ்வசேனர், தேசிகர், ராமபிரான், ஆஞ்சநேயர், ஆண்டாள், ஆழ்வார்கள் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இங்கு தர்ம தேவதை, உபரிசரவசு, கருடன், காவேரி, அகத்தியர் ஆகியோர் பெருமாளை வழிபட்டு பேறு பெற்றவர்கள். இங்கு பெருமாள் ருக்மிணி சத்யபாமாவுடன் பசுங்கன்றுகளுடன் நான்கு திருக்கரங்களுடன் ஸ்ரீ கிருஷ்ணனாக காட்சி தருகிறார். கண்ணபிரானால் மேய்க்கப்பட்டிருந்த பசுக்களை ஒரு சமயம் நான்முகன் கவர்ந்து சென்றான். அதை அறிந்த கண்ணபிரான் மாயையால் வேறு பசுக்களை படைத்தார். பிரம்மன் தன் தவறை உணர்ந்து வேண்ட பெருமாள் ஆமவிர்வியப்பன் என்ற திருப்பெயரோடு இத்தலத்தில் எழுந்தருளினார்.
ஒரு தடவை இப்பகுதி அரசன் 999 குடத்தில் வெண்ணெய் வைத்து ஒரு குடத்தை காலியாக வைத்து கிருஷ்ணரை ஏமாற்றினான். அவனுக்கு பாடம் புகட்ட நினைத்த கிருஷ்ணர் ஒரு குடத்தில் வெண்ணெயும் 999 குடங்கள் காலியாகவும் செய்து அந்த அரசனின் ஆணவத்தை அடக்கினார். இத்தகைய சிறப்புடைய திருத்தலத்தின் விதிப்படி பூஜைகள் செய்தால் எல்லா கஷ்டங்களும் தூள் தூளாகிவிடும். மேல் அதிகாரிகள் அராஜகத்துடன் நடந்து கொண்டால் இத்தலத்து தேவாதிராஜ பெருமாளை வணங்கினால் பலன் உண்டாகும். காணாமல் போனவர்கள் வீடு திரும்பவும் தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கவும் இத்தல வழிபாடு உதவுகிறது. ஒருமுறை மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் சொக்கட்டான் ஆடினார்கள். இந்த ஆட்டத்துக்கு நடுவராக பார்வதி தேவியை நியமித்தார்கள். காய் உருட்டும் போது சகோதரரான பெருமாளுக்கு சாதகமாக பார்வதி தேவி தீர்ப்பு கூற, அதனால் கோபமுற்ற சிவபெருமான் பார்வதி தேவியை பூவுலகில் பசுவாக அவதாரம் எடுக்க சாபமிட்டார். அதன்படி உமையவள் பசுவானாள். இதை கண்டு கலங்கிய சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் உமையவளுக்கு துணையாக இருக்க முடிவு செய்து பசுவாக மாறினார்கள். மூவரும் பசுவாக பூலோகத்தில் இருந்தபடி சிவனாரை நினைத்து வேண்டினார்கள். அவர்களுக்கு மேய்ப்பராக பெருமாள் உடனிருந்து காத்தார். அதனால் இத்தலத்து பெருமாளுக்கு ஆமருவியப்பன் என்று திருநாமம் அமைந்துள்ளது.